தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சு வெங்கடேசன் எழுதிய வீர யுகநாயகன் வேள்பாரி வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி முதல் தொகுதி பாகம் இரண்டு தேவவாக்கு இறுதி அத்தியாயம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று பொழுது நள்ளிரவை கடந்தது துறைமுகம் மிக இருந்தது யவனர்களின் கோட்டையிலிருந்து எழும்பிய இசைக்கருவிகளின் ஓசை திசையெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது விருந்தின் கூச்சல் கோட்டை சுவர் தாண்டி வெளியெங்கும் வழிந்தது உச்சத்தை அடைந்த யவனர்களின் இசையோசை முடிந்ததும் கூத்துப்பறையின் ஓசை தொடங்கியது பாண்டிய அழகிகள் ஆட்டத்தில் இறங்கிவிட்டனர் என்பது புரிந்தது விருந்தில் விடைபெறும் தருணம்தான் வெறிகூட்டும் ஆட்டம் நிகழும் அல்லது அப்பொழுதுதான் மனம் புதிதாய் ஒன்றை அடைய முன்னிலும் அதிகமாய் ஏங்கி நிற்கும் அதனால்தான் விருந்துகள் பின்னிரவுக்கு பின்னர் சூடுபிடிக்கின்றன இரவும் இசையும் மதுவும் ஒற்றை கூட்டில் பிடித்து நிற்க ஆண்களும் பெண்களும் வௌவாழென அதை பற்றி தொங்கிக் கொண்டிருக்கின்றனர் மோகம் எது ஒன்றையும் தலைகீழாக மாற்றுவதில்லை தலைகீழாக மாறும் பொழுதுதான் அது இயல்பு கொள்கிறது ஹிபாலஸின் நாவாய் துறைமுகத்தில் பெரு வீரனைப் போல் கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தது மீகான் நின்று பார்க்கும் அதன் கூம்பு மாடத்தின் கீழே திரையர்கள் உட்கார வைக்கப்பட்டிருந்தனர் அவர்களிடமிருந்து சற்று தள்ளி எவன காவல் வீரன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான் காவல் வீரர்களின் கவனமெல்லாம் நாவாயில் பொருள்களை ஏற்றும் பணியாளர்களின் மீதே இருந்தது கைகளில் பெருந்தடி கொண்டு பிணைக்கப்பட்டுள்ள திரையர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை எதுவும் இருப்பதாக அவர்களுக்கு தோன்றவில்லை குத்த வைத்தபடி உட்கார்ந்திருந்த நீலன் சற்றே தலைதூக்கி பார்த்தான் அவனுக்கு நேரெதிரே வானில் மெல்லிய மூன்றாம் பிறை நிலவு கண் சிமிட்டியது பரம்பின் செய்தியை அது ஒளி சிந்தி அவனுக்கு சொல்லுவது போல் இருந்தது பிறை நிலவை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் நினைவுகள் எங்கெங்கோ மறைந்தன பிற விண்மீன்களையும் பார்த்தான் எல்லோரும் இங்கே வந்துவிட்டீர்களா என்று மனம் கேட்டபொழுது உதட்டோரம் சிரிப்பு மேலெழுந்தது காலம்பன் நீலனையே பார்த்து கொண்டிருந்தான் மூன்றாம் பிறை நிலவை பார்த்தபடி எழுந்தான் நீலன் காவல் வீரர்கள் வெகு தொலைவில் பொருட்கள் ஏற்றப்படுவதையே பார்த்து கொண்டிருந்தனர் எழுந்த நீலனின் கண்ணில் முதலில் பட்டது வைகையின் நடுவில் அசைந்தபடி கடல் நோக்கி போகும் கப்பல் ஒன்று அதை சற்றே கூர்ந்து பார்த்தான் விளக்கொழியால் கப்பலின் மேல்தளத்தில் இருப்பனவற்றை அவனால் துல்லியமாக பார்க்க முடிந்தது வேலையாள் ஒருவன் மீகா நிற்கும் கூம்பு மாடத்தின் மேல் கூண்டு ஒன்றினை வைத்துவிட்டு கீழிறங்கிக் கொண்டிருந்தான் நீலன் அதை உற்று கவனித்தான் தேவ வாக்கு விலங்கை கொண்டு செல்ல வடிவமைக்கப்பட்ட குண்டுதான் அது என்பது பார்த்ததும் புலப்பட்டது இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம் என்று முடிவு செய்தபடி கீழே அமர்ந்தான் அமர்ந்த வேகத்தில் அவனது நாக்கு குழன்று சிற்றொளியை எழுப்பியது அணில் எழுப்பும் ஒளிபோல் அது இருந்தது திரையர்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்தனர் காலம்பன் நீலனின் செயலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் கூட்டத்தின் நடுவில் உட்கார்ந்திருந்த பரம்பின் வீரர்கள் இருவருக்கான ஒளி குறிப்பு அது அவர்கள் தங்களுக்கான உத்தரவு கிடைத்ததும் வேலையை தொடங்கினர் அவர்கள் கழுத்தை ஒட்டி வேர்கொடி ஒன்றினை கட்டியிருந்தனர் கீழ்தடையை கழுத்தோடு தாழ்த்தி நாக்கை நீட்டி அவ்வேர்கொடியை பற்ற நினைத்தான் பரம்பின் வீரன் அது உள்கழுத்தில் பதிந்திருந்ததால் எளிதில் நாக்கின் நுனிக்கு சிக்கவில்லை மீண்டும் மீண்டும் முயன்றான் சிறிது நேரத்தில் நாக்கின் நுனியில் வேர்க்கொடி சிக்கியது மெல்ல அதனை நுனிநாக்கிலேந்தி உள்வாய்க்கு கொண்டு வந்தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று திரையர்களுக்கு புரியவில்லை உற்று பார்த்து கொண்டிருந்தனர் பரம்பின் வீரர்கள் இருவரும் கழுத்தில் சுற்றியிருந்த கொடியை பல்லால் கடிக்கத் தொடங்கினர் அது நத்தை சூரியின் காய்ந்த இலைகளை கொண்டு திருகிக் கட்டப்பட்ட கொடி நத்தை சூரியை வாயிலிட்டு மென்ற ஒருவன் கல்லை கூட கடித்து நொறுக்கி விடுவான் அதன் சாறு உருவாக்கும் வீரியத்துக்கு இணையில்லை நத்தை சூரியின் இலைகளை மென்று அதன் சாறு பல்லடுக்கில் இறங்கத் தொடங்கியதும் மாற்றங்கள் தெரியத் தொடங்கின பல் ஈறுகளில் கங்கினை கொட்டியது போல் அவர்கள் துடிக்கத் தொடங்கினர் எலியின் வீறு கொண்ட வகையான செம்மூக்கனை போல் அவர்கள் மாறினர் மேல்தாடை பற்கள் கீழ்தாடை பற்களை நரநரவென கடித்து விடுவது போல் இருந்தன கடவாய் பற்கள் இலையின் கடைசி சாறு இறங்கும் வரை அரைத்து கொண்டே இருந்தன எந்த கணம் அது தொடங்கப் போகிறது என்பதைக் காண நீலனின் கண்கள் ஆர்வத்தோடு காத்திருந்தன ஒரு கணப்பொழுதில் அது தொடங்கியது அவன் முதலில் தன் கைகளில் பூட்டியிருந்த மரக்கட்டையை கடிக்கத் தொடங்கினான் மிக கடினமான மரங்களை சோழத்தட்டையை கடித்து துப்புவது போல துப்பினான் நிகழ்வதை காலம்பன் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் செம்மூக்கனின் வேகம் கடிக்கத் தொடங்கிய பிறகுதான் பல மடங்கு அதிகமாகும் மற்ற எலிகள் மண்ணின் மேலே எவ்வளவு வேகமாக ஓடுமோ அதேபோல செம்மூக்கன் மண்ணுக்குள் கரகரவென கடித்து துளையிட்டு கொண்டே ஓடும் என்பார்கள் கப்பலின் மேலே இருந்த இரு செம்மூக்கன்களும் தமக்கு இடப்பட்ட கை கட்டைகளை கடித்து துப்பத் தொடங்கியதும் வேகம் பல மடங்கு அதிகமானது தனது கை கட்டையை கடித்து இருதுண்டாக்கியதும் நீலனை நோக்கி பாய்ந்து வந்தான் ஒருவன் நீலனோ காலம்பனை கைகாட்டினான் வந்தவன் திரும்புவதற்குள் மற்றொருவன் காளம்பனின் கை கட்டையை கடித்துக் கொண்டிருந்தான் அவன் முடிப்பதற்குள் நீலனின் கை கரகரவென கடித்து துப்பி இருகூராக்கி முடித்தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீரனின் கை கடித்து துப்பிக் கொண்டிருந்தனர் நத்தை சூரியின் வீரியம் குறையும் முன் கடித்தாக வேண்டும் நேரமாக ஆக அதன் வீரியம் குறைய தொடங்கும் அவ்வாறு குறைந்துவிட்டால் கடிப்பவனின் பல்வழி தாங்க முடியாததாகிவிடும் ஆனால் இப்பொழுது இருக்கும் நிலையில் அவர்கள் இருவரும் இக்கப்பலையே கடித்து இருகூறாக்கி விடுவார்கள் அவர்களின் உடலில் ஏறியிருந்த வன்மம் நத்தை சூரியையும் விஞ்சுவதாக இருந்தது செம்மூக்கனின் வேகம் உச்சத்தில் இருந்தது காலம்பன் ஒரு அதிசயத்தை கண்முன்னால் பார்த்து கொண்டிருந்தான் வேலை முடிந்தும் செம்மூக்கன்களின் வேகம் குறையவில்லை அவர்கள் நாவாயின் விளிம்பை கடித்து தங்களை ஆசுவாசப்படுத்த முயன்று கொண்டிருந்தனர் ஆனால் வேலை இனிமேல்தான் தொடங்க போகிறது இப்பொழுது உடலில் ஏறி நிற்கும் வீரியத்தை எது கொண்டும் குறைக்க முடியாது பரம்பின் மற்ற மூன்று வீரர்களும் இடுப்பு துணியோடு இணைத்து கட்டப்பட்டிருந்த உருவி எடுத்தனர் அவையெல்லாம் பால் கொரண்டியின் காய்ந்த சக்கைகளை கயிறாக திரித்து கட்டப்பட்டவை கயிறுகள் எல்லாம் சிறு சிறு அளவாக பீய்க்கப்பட்டு ஆளுக்கு ஒரு பகுதி கொடுக்கப்பட்டன ஒருவன் அருகிலிருந்த விளக்கில் ஒரு கொடியை பற்ற வைத்தான் தீ பற்றி பிடித்ததும் எல்லோர் கைப்பிடிக்கும் நெருப்பு பரவியது நாவாயின் விளிம்புக்கட்டையை தாண்டி இருபது பேரும் கப்பலின் மேல் தளத்திலிருந்து நீருக்குள் குதித்த பொழுது எல்லோரின் கையிலும் பற்றி எரியும் பால் கொரண்டி இருந்தது பொருள்கள் ஏற்றப்படுவதிலேயே கவனம் கொண்டிருந்த காவல் வீரர்கள் ஓசை கேட்டு திரும்பினர் கை கட்டையோடு நீரிலே குதிக்கும் அடிமைகளை நினைத்து பரிதாபத்தோடு எட்டி பார்த்தனர் குதிக்கும் பொழுது கையில் இருந்த பால் குரண்டியை விட்டுவிட்டு நீரில் மூழ்கியவர்கள் மீண்டும் எழுந்தபோது எரிந்தபடி மிதந்து கொண்டிருந்த பால் குரண்டியை கையில் ஏந்தினர் மற்ற மூன்று பரம்பு வீரர்களும் கழுத்தில் இருந்த தாயத்தை பீத்தெடுத்து வாயில் போட்டு மென்றனர் தாயத்துக்குள் இருந்தவையெல்லாம் பொறித்துகள்கள் நன்றாக மென்ற பின் பால் குரண்டியில் எரியும் நெருப்போடு சேர்த்து மூச்சு இழுத்து பொறித் நாவாய்களின் மீது உமிழ்ந்தனர் பொறித்துகளில் நெருப்பு பட்டால் போதும் என் நிலையிலும் அணையாது கங்குகளை உருக்கி வைத்துள்ள மணல் துகள்கள் போன்றவை அவை அது நெருப்பில் எளிதில் அணைய விடாது கணன்று கொண்டே இருக்கும் நீரில் மிதந்து ஊறிய கட்டைகள் முழுமையும் பற்றி பரவும் வரை கூட பொறித்துகள்களின் தழல் அணையாது ஒருவன் மாற்றி ஒருவன் ஊதி பால் குரண்டியின் நெருப்பு களம் பற்ற நீரில் ஊறி கிடக்கும் அடிமரங்களை தீயின் நாவுகள் தேடி துழாவின வைகையில் மிதந்த இளங்காற்று துழாவும் தழலுக்கு தோல் கொடுத்து உள் நுழைந்தது எல்லா களங்களின் பின்புற அடிவாரங்களிலும் தீ வைக்கும் பணி படுவேகமாக நடந்து கொண்டிருந்தது கொண்டாட்டங்களின் பேரிரைச்சலும் வேலைகளின் மும்முரமாக துறைமுகம் ஆட்களை நெரிசல் தாங்காமல் இருந்தபொழுது கலங்களின் பின்புற அடிவாரங்களை கங்குகள் பற்றி மேலேறி கொண்டிருந்தன கடற்காற்று வைகை காற்றோடு உள்நுழைந்து வீசி சென்ற பொழுது கலங்களின் உள்கட்டைகளில் தீயின் வேர்கள் ஆழ பதிந்தன பெரியது சிறியது எவனர்களுடையது தமிழ் வணிகர்களுடையது என எந்த வேறுபாட்டுக்கும் இடமில்லை எல்லாவற்றின் அடிக்கட்டைகளையும் பால் குரண்டிகள் முத்தமிட்டு தழுவிச் சென்றன இழுத்தணைத்து முத்தம் மட்டும் இட்டுவிட்டு மீள முடிவதில்லை மீள முடியாத காமம் உள்வாங்கி இழுத்து கொண்டிருந்தது இன்றிரவு கப்பல் ஏறினால் கரைகான மாதங்கள் பல எனவே எவன கடலோடிகள் முழு விசையோடு இரவு முழுவதும் இயங்கினர் பாண்டிய நாட்டு அழகிகள் ஆடும் இருமுகப்பறையின் அதிர்வாட்டத்தை பார்க்க வாய்ப்பது எளிதல்ல ஒரு கட்டத்தில் முசுகுந்தரே மயங்கி கிறங்கி களம் புகுந்தார் மகிழ்ச்சியை வேரோடு பீத்தெடுக்கும் வெறிகொண்டு நிகழ்ந்தது விருந்து விருந்தென்பது இசையும் மொழியும் வண்ணமும் மட்டும் கொண்டதன்று இவை எல்லாவற்றையும் மகிழ்ந்து ரசிக்க முடியாத மயக்கமும் கொண்டது இரு மாதங்களுக்கு மேலாக நடந்து முடிந்த பேரரசின் மனவிழாவின் நிறைவை இவ்வளவு சிறப்பாக உலகில் வேறு யாரும் கொண்டாட முடியுமா என்ற ஐயம் ஹிபாலஸுக்கே உருவானது அதற்கு காரணம் கோட்டைக்குள்ளிருந்த வெளிச்சத்தையும் ஓசையையும் விட கோட்டைக்கு வெளியே அதிக வெளிச்சமும் ஓசையுமாக அவ்விரவு இருந்தது வியப்பு எல்லையற்றதானது நிலை கொள்ள முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் தங்கள் தலைவர்களிடம் செய்தியை சொல்ல வீரர்கள் அஞ்சினர் கோட்டை கதவினை முழுமையாக திறந்துவிட்ட பொழுதுதான் நிலைமையின் விபரீதம் புரியத் தொடங்கியது கேட்கும் ஓசைக்குள் கதரும் குரல் மேலெழுந்தது ஹிபாலஸின் பட்ட வெளிச்சத்துக்கு காரணம் இணையில்லாத உயரம் கொண்ட அவனது கப்பலின் பாய்மரம் சுழன்று எரிந்ததுதான் ஏறிய மயக்கம் கனப்பொழுதில் இறங்கியது பேரெதிர்ச்சி கொண்டு துறைமுக மேடையை நோக்கி ஓடினான் ஹிபாலஸ் அப்பொழுதும் நிலைமையின் விபரீதம் முசுகுந்தருக்கு புரியவில்லை தேரலின் மயக்கம் எளிதில் மீளவிடாது அதையும் மீறி ஹிபாலஸ் மீண்டதற்கு காரணம் எரிந்து கொண்டிருந்தது கப்பல் என்று அவனது இன்னோர் உயிர் எங்கும் கூக்குரல் மேலெழுந்தது உள்ளும் புறமுமாக வீரர்கள் பதைபதைக்க ஓடினர் துறைமுகத்தின் மேடைப்பகுதியை நெருங்க முடியாதபடி தீயின் சுடர் வாரிச் சுழன்று கொண்டிருந்தது எல்லா நாவாய்களிலும் முழு அளவு பொருள்கள் ஏற்றப்பட்டு விட்டதால் நெருப்பு இணை சொல்ல முடியாத வீச்சோடு மேலேறிப் படர்ந்தது கடல் காற்றில் பற்றிய பாய்மரம் நெருப்போடு அசைந்தாடியது ஒன்றினைத் தொற்று ஒன்றாக கிழக்கிலிருந்து மேற்கு வரை எல்லா களங்களிலும் தீ பற்றி பரவியது பெரும் மரத்தின் அடிவாரத்தில் கரையான் புற்று செந்நிற சிறுகோடு போல பற்றி மேலேறுமே அப்படித்தான் களங்களின் அடிவாரத்திலிருந்து ஏதோ ஒரு முனையில் தீயின் நாவுகள் மேலேறி கொண்டிருந்தன மேர்த்தளத்துக்கு அவை வந்து சேர்ந்ததும் காற்றோடு போட்டியிட்டு புரண்டு எழுந்தன மேர்த்தளம் எங்கும் பெருவடக் கிடப்பதால் தீயின் அடர்வேகம் வலிமை கொண்டு உள்ளிறங்கியது களங்களின் ஓரப்பகுதியில் கீழிருந்து மேல் நோக்கி வந்த தீ இப்பொழுது மையப்பகுதியில் மேலிருந்து கீழே செல்லத் தொடங்கியது தீ சுழலத் தொடங்கியது மண்ணுக்குள் நீர் இருப்பது போல் மரத்துக்குள் தீ இருக்கும் மரம் தீயாய் மாறும் ஆவேசம் அளவிட முடியாதது அது காலகாலமாக அடக்கி வைக்கப்பட்ட ஒன்றின் வெளிப்பாடு அளவிட முடியாத சீற்றத்துடனே இருக்கும் ஹிப்பாலஸ் தன் கண் முன்னால் தனது நாவாய் பற்றி எறிவதை பார்த்தபடி நின்றிருந்தான் எவன வீரர்கள் தங்கள் தளபதியின் நாவாயையாவது காப்பாற்றிவிடலாம் என பெருமுயற்சி செய்தார்கள் ஏதுவும் நடக்கவில்லை கலங்களை நெருங்க முடியாமல் தவித்தவர்களுக்கு நேரம் செல்ல செல்ல கரையையே நெருங்க முடியாத நிலை ஏற்பட்டது மேல் மரங்கள் வெடிக்கத் தொடங்கின கொடிமரங்கள் சரிந்து பாய்மரத் துணி காற்றெங்கும் சாம்பலாய் பறந்து கொண்டிருந்தது மற்றவர் வண்ணம் முன்னிரவே இரு கப்பல்களில் தேவாங்கினை ஏற்றி அனுப்பி வைத்த சூழ்கடல் முதுவன் நள்ளிரவுக்கு பின்னர்தான் தான் விருந்துக்கு வந்து சேர்ந்தான் கடைசியாக வந்து தேரலுக்குள் ஆழ புதைந்தான் அவனது மகிழ்வு எல்லோரையும் விட எல்லையற்றதாக இருந்தது அருந்தும் குவளைக்கு வெளிமுண்டு ஆனால் தேரலுக்கு அதுவும் இல்லை என நம்புபவன் அவன் தேவாங்குகள் இருக்கும் பிற களங்கள் துறைமுகத்தில் தான் நிற்கின்றன யவனர்களின் எல்லாம் புறப்பட்ட பின் இறுதியாக அதனை நகர்த்துவோம் என்று முடிவு செய்த சூழ்கடல் முதுவன் ஆடல் அழகிகளோடு உள்ளறைக்கு போனான் வெளியெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்த பெருங்கூச்சல் எதுவும் அவனை எட்டவில்லை இருமுகப்பறையின் இன்பத்தை தனித்து அனுபவித்துக் கொண்டிருந்தான் பெருங்கலங்கள் வெடிப்புற்று தெறிக்கும் ஓசை கூட அவனை சென்று சேரவில்லை எழும் கரும்புகையால் மூச்சடைத்த பொழுதுதான் வெளிவரத் துணிந்தான் அப்பொழுது அவனது களமான கடற்கோதையை நெருப்பு முழுமையாக அணைத்து பிடித்து கொண்டிருந்தது நீரில் அசையும் களத்தின் மீது நின்று ஆடியது நெருப்பின் சுடர் கிழக்கு முனையிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக எல்லோரும் கரையேறினர் கைகளில் இருகூறாக தொங்கிக் கொண்டிருந்த கை கட்டைகளை காலம்பன் பேய்த்து எரிந்தான் பூட்டப்பட்ட கட்டைகளிலிருந்து விடுதலையான எல்லோரும் கைகளை வீசியபடி கரையோரத்தில் நடக்கத் தொடங்கினர் எழும் புகையால் வான் மண்டலம் மறைந்தது மூன்றாம் பேரை நிலவினை நீலனால் பார்க்க முடியவில்லை ஆனால் காலை கதிரவனுக்கு இணையான ஒளிப்பிழம்பை நீருக்குள் பார்த்து கொண்டிருந்தான் வைகை செம்மூதாயாய் கணன்று கொண்டிருந்தது கதைகளை மறக்காமல் காலம் அவன் கண்ணுக்கு காட்டிக் கொண்டிருந்தது அனைத்தையும் பார்த்தபடி கரையின் மீது பொறுமையாக நடந்து கொண்டிருந்தான் துறைமுகம் ஒன்று முழுமுற்றாக எரிவதை உலகில் பெரும் வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பார்த்து கொண்டிருந்தனர் ஆனால் அதனினும் வீரியத்தோடு எரிந்து கொண்டிருந்தது காளம்பனின் சினம் எரியூட்டிய வேலையைச் செய்ததெல்லாம் பரம்பின் வீரர்கள்தாம் தாங்கள் எதுவும் செய்யவில்லை என்ற கோபத்தில் மிதந்தபடி எரிந்து கொண்டிருந்த களங்களை ஒருபுறமாகச் சாய்த்து தலைகுப்புற கவிழ்த்தலாமா என்று கேட்டபடி மீண்டும் கடலுக்குள் இறங்கினர் திரையர்கள் நீலன் தடுத்து மேலேற்றினான் தேவாங்கினை மீட்டுச் செல்வதே நமது நோக்கம் என்பதை நினைவுபடுத்தி அழைத்து சென்றான் காளம்பனின் கண்கள் கருங்கை வாணனையும் திதியனையும் விடாது தேடின அவர்கள் இங்கு வரவில்லை பாண்டியனின் இணைமீன் கவசத்தை மார்பில் அணிந்தபடி எவன் எதிரில் வந்தாலும் அவன் காற்றிலே வீசப்பட்டு கொண்டிருந்தான் காலம்பனின் கைப்பிடிக்கு நதி சிக்கினால் அதையும் சுழற்சி எறிந்து விடுவான் என்றுதான் தோன்றியது எரியும் நதியின் எதிர் திசை நோக்கி அவர்கள் நடந்தனர் எங்கும் கூக்குரல் வெடித்து உமிழும் நெருப்பின் குரல் அருகிலிருந்து இருந்த மக்கள் சாரி சாரியாக ஓடிக்கொண்டிருந்தனர் திரையர்கள் மட்டும் நெருப்பை திரும்பிக்கூட கூட பார்க்காமல் பாண்டியனின் கோட்டையை நோக்கிப் போய்க் கொண்டிருந்தனர் வழியில் இருந்த பெருஞ்சுவரின் ஓரத்தில் எரி ஒளிகள் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தன விலகிப் விலகி கொண்டிருந்த காலம்பனின் கண்களில் அவை பட்டன ஆழ்கடல் செல்லும் மீனவர்கள் பெருஞ்சுராக்களை எரி ஒளியால் எரிந்தே பிடிப்பர் இரு ஆள் உயரத்துக்கு நீளமும் கூர்முனையும் கொண்ட கொண்ட எரியொளிகளை கைகளில் அள்ளினான் காலம்பன் எரியும் நெருப்பினை விஞ்சிக் கேட்டன சில மனிதக் குரல்கள் நீலன் திரும்பி பார்த்தான் கடைசியாய் நின்றிருந்த களம் ஒன்றின் மீதிருந்து கதறிய அடிமைகளின் குரல்கள் அவை எல்லோரின் கவனமும் அப்பக்கம் திரும்பியது கைகால்களில் விலங்கிடப்பட்டதால் யாராலும் தப்பிக்க முடியவில்லை நெருப்பு சுற்றியபடி அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது களங்களின் மேல் விளிம்பை உடைத்து கொண்டு நுழைந்த திரையர்கள் விலங்கினை பீத்தெறிந்து அவர்களை வெளியில் தூக்கி வீசினர் வீசப்பட்டவர்கள் யாரும் தப்பித்து ஓடாமல் மீண்டும் களம் நோக்கியே கதறியபடி நெருங்கினர் காரணம் புரியாமல் நீல நின்ற பொழுது மீகா நிற்கும் கூம்பு மேடையில் ஒருவன் கட்டப்பட்டிருப்பது தெரிந்தது எம் தலைவனை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் கதறினர் துணிந்து மேலேறிய திரையர்கள் மரம் பிளந்து அவனை தூக்கி வந்தனர் உடலெங்கும் செதில் செதிலாக இருந்த அவன் அரைமயக்கத்தில் இருந்தான் விடுவிக்கப்பட்ட அடிமைகள் அவனை உயிரென தாங்கிக் கொண்டனர் பாண்டிய வீரர்கள் பெருங்கலங்கள் எரியும் இடத்தில் கூச்சலிட்டுக் கொண்டு கிடந்ததால் ஓரத்திலிருந்து பற்றி எறிந்த இச்சிறுகலத்தை யாரும் பார்க்கவில்லை ஆனால் நீலனின் மனதில் இக்காட்சி நெகிழ்வை ஏற்படுத்தியது விடுவிக்கப்பட்ட அடிமைகள் தாங்கள் உயிர் விளைத்தால் போதுமென ஓடுவதற்கு மாறாக தம் தலைவனை காப்பாற்றும் வரை அந்நெருப்பை விட்டு அகலாமல் இருந்தது அவனுக்கு வியப்பை ஏற்படுத்தியது மீட்கப்பட்ட அவர்கள் உடன் வந்து கொண்டிருந்தனர் பற்றி எரியும் களங்கள் நோக்கி கோட்டையிலிருந்த வீரர்கள் எல்லோரும் பாய்ந்து ஓடியதால் திறந்து கிடந்த கோட்டைக்குள் பரம்பின் வீரர்கள் நுழையும் பொழுது கேட்க யாருமில்லை தேவ வாக்கு விலங்கின் கூண்டருகே வந்து நின்றான் நீலன் நான்கு பெருங்கூண்டுக்குள் எல்லாம் கூண்டோடு தூக்கினர் திரையர்கள் எண்ணிலடங்காத குதிரைகள் கட்டுத்தறியில் நின்று கொண்டிருந்தன கட்டுத்தறியில் வரிசையாய் குதிரைகள் நிற்பது போலத்தான் துறைமுகத்தில் கலங்கள் நிற்கின்றன பின்னிரவு கழிந்ததும் துருத்தியில் ஊதுவதைப் போல இடைவிடாது வீசியது கடற்காற்று காற்றின் வேகம் தழலை வெளியெங்கும் வீசி விளையாடியது நெருங்க முடியாமல் போராடிக் கொண்டிருந்தனர் பாண்டிய வீரர்கள் இளமருதன் தன்னால் முடிந்ததனைத்தையும் செய்து பார்த்தான் ஏதுவும் ஆகவில்லை அப்பொழுதுதான் ஓடிவந்த வீரன் செய்தி சொன்னான் நெருப்பினும் கொடுஞ்செய்தியாக இருந்தது அது தன் வீரர்களோடு அருகிருந்த யவன கோட்டைக்குள் ஓடினான் அங்கு கட்டப்பட்டிருந்த குதிரைகளில் ஏறி மேற்திசையில் இருந்த பாண்டிய கோட்டையை நோக்கி விரைந்தான் வழக்கம் போல் அவனது ஆளா காற்றை கிழித்து சீறிப் பாய்ந்தது மற்ற வீரர்கள் அவனை பின்தொடர்ந்து விரைவதற்கு நீண்ட நேரம் ஆனது அவன் பாண்டியர் கோட்டைக்குள் நுழைந்த பொழுது தேவாங்கினை தூக்கிக் கொண்டு அந்த கூட்டம் போய்விட்டது இவ்விரைவில் நெடுந்தொலைவு போயிருக்க முடியாது என முடிவு செய்த இளமருதன் தனது படையோடு அவர்களை நோக்கி விரைந்தான் திரையர்களை சுமந்து செல்லும் குதிரைகளால் ஒருபொழுதும் பாய்ந்து செல்ல முடியாது புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதை நீலன் உணர்ந்தான் எனவே தானும் மெதுவாக குதிரையை செலுத்தினான் விடுவிக்கப்பட்ட அடிமைகளும் குதிரையேறி இவர்களோடு வந்து கொண்டிருந்தனர் அவர்களை விலகி போகச் சொல்ல நீலனுக்கு மனமில்லை தங்கள் தலைவனை ஒரு குதிரையில் தாங்கி பிடித்தபடி மற்றவர்கள் சூழ வந்தனர் அப்பொழுதுதான் எதிர்பாராமல் இருளுக்கிலிருந்து பாய்ந்து வந்து இறங்கின ஈட்டிகள் குதிரைகள் சிதறி விலகின மெதுவாக போய்க் கொண்டிருந்த தனது குதிரையை இழுத்து நிறுத்தினான் காளம்பன் கையிலேந்திய எரியொளி கொண்டு சுறாவேட்டையை தொடங்கினான் இருளன்னும் பெருங்கடலுக்குள் காளம்பன் வீசிய எரியொலிகள் வந்து கொண்டிருந்தவர்களின் உடல்களை இடைவிடாது துளைத்து வெளியேறி கொண்டிருந்தன தாக்குதலின் கூக்குரலுக்கு நடுவே தங்கள் தலைவனை பாதுகாப்பாய் கொண்டு செல்வதிலேயே கவனமாய் கவனமாயிருந்தனர் மீட்கப்பட்ட அடிமைகள் வேகமற்று நடக்கும் திரையர்களின் குதிரைகளை இடைவிடாது வந்து சூழ்ந்த வண்ணம் இருந்தனர் பாண்டிய வீரர்கள் எந்த ஓர் ஆயுதத்தையும் விட மிக நீளமானவை எரியொலிகள் எனவே புழுக்களை கோத்து தூக்கும் கீற்றோலை போல அது மனித உடல்களை கோத்தெடுத்து கொண்டிருந்தது இச்சிறுபடையை அழிக்க தன் வீரன் ஒருவனே போதும் என காலம்பன் நினைத்த பொழுதுதான் சற்றும் எதிர்பாராதது நடந்தது முன்னால் போய்க் கொண்டிருந்த நிலனை மறிக்க மின்னல் வேகத்தில் ஒரு குதிரை பாய்ந்து சென்றது காலம்பன் அதை நோக்கி விரைந்து செல்ல குதிரையை இயக்கி பார்த்தான் ஆனால் இவனது குதிரையின் வேகம் கூடவில்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து சென்றது ஆலா உருவிய வாளோடு இளமருதன் முன்னால் விரைந்ததற்கு காரணம் நீலனின் முதுகில் கட்டப்பட்டிருந்த தேவாங்கின் கூடை எக்காரணம் கொண்டும் அதனை எடுத்துச் செல்ல கூடாது என்று வெறிகொண்டு தாக்கினான் இளமருதன் ஆளா பாய்ந்து சென்ற வேகம் காளம்பனை சற்றே உலுக்கியது நீலனை நோக்கி விரைந்து செல்ல துடித்தான் இருளுக்குள் நிகழும் மோதலில் உருவங்கள் புலப்படவில்லை எனவே எரி ஒளியை வீசி எறிய முடியாத நிலை கன நேரங்கூட காளம்பனால் தாங்க முடியாமல் குதிரை விட்டிறங்கி பாய்ந்து ஓடினான் சற்றும் எதிர்பாராமல் வெட்டி வீசப்பட்ட தலையொன்று அவனை கடந்து போய் இருளுக்குள் உருண்டது காலம்பன் அதிர்ந்து நின்றான் இருளுக்குள் இருந்து சீறி வெளியேறியது ஆலா ஆலாவின் முதுகில் அமர்ந்திருந்தான் நீலன் வீரயுக நாயகன் வேள்பாரியின் முதல் தொகுதியின் இரண்டாம் பாகம் தேவவாக்கின் இறுதி அத்தியாயம் இது இத்தோடு இரண்டாம் பாகம் நிறைவு பெறுகிறது தேன்கூட்டிற்காக நாவலை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி அன்பின் வணக்கம்